ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு அறிவியல் பருவம் 1, அன்றாட வாழ்வில் அறிவியல். ஹலோ மாணவ கண்மணிகளே, இந்த பாடத்துக்கான பயிற்சி விடைகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நான் ஐந்தாம் வகுப்பு பாடங்கள் முழுவதும் போட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் பயனடைங்க. உங்கள் அக்கா மாதிரி யாராவது 6ஆம் கிளாஸ், 7ஆம் கிளாஸு, 8ஆம் கிளாஸ்லாம் படித்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை பற்றி அறிமுகப்படுத்துங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸு உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கிடைக்கும். நிறைய பேர் கமெண்ட்ஸில் அதை கேட்டிருந்தாங்க, 4ஆம் பாடத்துக்கான ஆன்சர் போடுங்க, புக் பேக் ஆன்சர் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய விருப்பத்துக்கு இணங்கி நான் அந்த பாடத்துக்கான புக் பேக் ஆன்சர் போடுறேன். நீங்கள் உடனே புக் எடுத்து குறித்து படித்து எழுதி பார்க்கணும். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். மதிப்பீட்டு விடைகள். ஒளி டேஸ் அடைவதால் வானம் நீல நிறமாக தோன்றுகிறது. ஒளி சிதறல் அடைவதால் தான் வானம் என்ன செய்யுது? நீல நிறத்தில் தோன்றுது. அடுத்தது, ஏவுகணை நாயகன் என அழைக்கப்படுபவர் யார்? ஏவுகணை நாயகன் என அழைக்கப்படுபவர் முனைவர் APJ Abdul Kalam. அடுத்து, மீளக்கூடிய மாற்றத்திற்கான உதாரணம் பனிக்கட்டி உருகுதல். ஏன்னா திரும்ப பனிக்கட்டி என்ன மாறிடும்? தண்ணியாக மாறிடும். தண்ணியை உரைய வச்சோம்னா பனிக்கட்டியாக மாறிடும். அடுத்து, வேதி வினைகள் எதற்கான உதாரணம் அப்படின்னு கேட்டால், வேதி வினைகள் மீளா மாற்றத்துக்கான உதாரணம். திரும்ப அந்த நிலம் வராது. இப்போ ஒரு காகிதத்தை எரிச்சிட்டோம் அப்படின்னா திரும்ப அந்த காகிதமாக வராது. அதுக்கு பேர் தான் மீளா மாற்றம். கீழ்கண்டவற்றுள் எது உயிர்கழிவு அல்ல? இதில் வந்து மின் கலன்கள். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. அக்னி சிறகுகள் என்ற புத்தகத்தை எழுதியவர் முனைவர் APJ Abdul Kalam, நம் முன்னாள் குடியரசுத் தலைவர். நம் தமிழ்நாட்டிலுள்ள தென்கோடி முனையிலுள்ள ராமேஸ்வரத்தில் பிறந்தவர்.
நீட்சிப்பட்டை மீண்டும் தனது பழைய நிலைக்கே திரும்புகிறது. இது டேஸுக்கான உதாரணம் அப்படின்னா மீளக்கூடிய வினைக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலான இயற்பியல் மாற்றங்கள் மீளக்கூடிய மாற்றங்கள் ஆகும். செய்தித்தாள் டேஸ் கழிவாகும், மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவு. அதனால தான் பழைய நோட்டு பேப்பர்லாம் வந்து பழைய பாத்திரம் வாங்குறவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க பார்த்துருக்கீங்களா? அதை திரும்ப அதை கூழாக்கி திரும்பவும் பேப்பராக செய்ய முடியும். வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வெளியேற்றப்படும் கழிவுகள் டேஸ் கழிவுகள் எனப்படும், வீட்டு கழிவுகள் எனப்படும். அடுத்து பாருங்க, பொறுத்துக. மொட்டு மலராதல். மொட்டு மலராதல்னா அது வந்து மீளா மாற்றம். ரெண்டாவது மீளக்கூடிய மாற்றம். மீளக்கூடிய மாற்றம் என்னது? பனிக்கட்டி உருகுதல். அடுத்து இலக்கு 2020 2020 இந்தியா வல்லரசாகணும் அப்படின்னு கனவு காண சொன்னவர், கனவு கண்டவர் வந்து ஏபிஜே அப்துல் கலாம். அடுத்து நான்காவது காகிதம். காகிதம் வந்து என்னது? மறுசுழற்சி கழிவு. காய்கறிகள் அது வந்து உயிரி கழிவு. அடுத்து தனித்த ஒன்றை வட்டமிடுக. உருகுதல், உறைதல், கொதித்தல், சமைத்தல். இதில் தனித்த வேறுபாடு வித்தியாசமானது எது? சமைத்தல். அடுத்து ரெண்டாவது பாருங்க, கொதித்தல், எரிதல், சமைத்தல், துருப்பிடித்தல். இதில் வித்தியாசமானது துருப்பிடித்தல் தான் வரும். இது துருப்பிடித்தல். மற்றதெல்லாமே பாருங்கள், எரிய வைக்கிறது, கொதிக்க வைக்கிறது, சமைக்கிறதெல்லாம் ஒரே இது. இதில் துருப்பிடித்தல் தான் வந்து வித்தியாசமானது. அடுத்து காய்கறிகள், மலர்கள், பழங்கள், வேதிப்பொருள்கள். இது வித்தியாசமானது வேதிப்பொருள்கள். நாலாவது காகிதம், கண்ணாடி, உலோகம், வண்ணங்கள். இதில் வித்தியாசமானது வண்ணங்கள். அடுத்து சுருக்கமான விடை தருக. வானம் நீலம் நிறமாக தோன்றுவது ஏன்? நம்ம எப்பயுமே வானத்தை பார்த்தா அது நீல கலரில் தான் இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவர் தான் சர் CV Raman.
நாம் காணக்கூடிய ஒளி நீலம், கருநீலம், ஊதா, பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு மற்றும் சிவப்பு போன்ற பல்வேறு வண்ணங்களால் ஆனது. இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறோம்னா ஊக நீபம ஆசி. எல்லாரும் உடனே உங்கள் புக்கில் பக்கத்தில் எழுதிக்கங்க, ஊக நீபம ஆசி. அப்போ ஊதா, நீளத்தை ஊதான்னு சொல்லிக்கலாம். கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு. ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு. அதை வரிசையாக நீங்கள் வச்சுக்கலாம். அதை விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேயா? ஊக நீபம ஆசி. அடுத்து அவற்றுள் ஊதா நிறமே அதிக அளவு சிதறல் அடைகிறது. இந்த எல்லா 7 நிறங்களில் அதில் அதிகமாக சிதறல் அடைகிறது தான் ஊதா கலரு. எனவே வானம் நீல நிறமாக தோன்றுகிறது. இதுக்குள்ளே ஷார்ட் ஃபார்ம் என்ன சொன்னீங்க ஞாபகம் இருக்கா? ஊக நீபம ஆசி. இது நீங்கள் எப்பயுமே மறக்கக்கூடாது, ஏன்னா இது எல்லா இதுக்கும் ஒரே இதுதான். அடுத்தது பாருங்க, மீளக்கூடிய மாற்றம் என்றால் என்ன? மறுதலையாக நிகழக்கூடிய மாற்றங்கள் மீளக்கூடிய மாற்றங்கள் என அழைக்கப்படுகின்றன. அதாவது ஒரு பொருள் திரும்ப அதே நிலைக்கு வந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் என்னது? மீளக்கூடிய மாற்றம். எடுத்துக்காட்டு, நீர் பனிக்கட்டி ஆகுது, பனிக்கட்டி திரும்ப நீராகுது. அடுத்தது மீளக்கூடிய மற்றும் மீளா மாற்றத்தை வேறுபடுத்துக. ரெண்டுக்குள்ள வேறுபாடை அட்டவணைப்படுத்தணும். மீள் மாற்றம், மீளா மாற்றம். ஒரு பொருள் தனது பழைய நிலைக்கு திரும்ப முடியும். மீளா மாற்றத்தில் ஒரு பொருள் பழைய நிலைக்கு திரும்ப முடியாது. பொருளின் வேதி பண்புகள் மாற்றமடைவது இல்லை. பொருளின் வேதி பண்புகள் என்ன செய்யுங்க? மாற்றம் அடைகின்றன. மீளக்கூடிய மாற்றத்தில் பெரும்பாலான இயற்பியல் மாற்றங்கள் மீளக்கூடியவை. அனைத்து வேதியியல் மாற்றங்களும் மீளாதவை. அடுத்த கேள்வி, கழிவுகளின் வகைகள் யாவை? கழிவு அப்படின்னா வேஸ்ட்டு, குப்பைக்கு போகிறது. அதை எத்தனை வகையாக பிரிக்கிறாங்கன்னு பாருங்கள். உயிரியல் கழிவுகள், நச்சு கழிவுகள், திண்ம கழிவுகள், மின்னணு கழிவுகள், மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவுகள். அதனால தான் நம்ம குப்பை வண்டி மாநகராட்சியிலேருந்து வர்றப்பெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, மக்கும் குப்பையை தனியாக போடுங்க, மக்காத குப்பையை தனியாக போடுங்க. ஆஸ்பத்திரியில் உள்ள அந்த பொருள்களெல்லாம் அதை தனியாக போடுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ உயிரியல் கழிவுகள், நச்சு கழிவுகள், திண்ம கழிவுகள், மின்னணு கழிவுகள், மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவுகள். இப்போ மின்னணு கழிவுகள்னால் என்னது? எலக்ட்ரிக்கல் ஐட்டம் அந்த மாதிரி உள்ளது. அடுத்து மின்னணு கழிவுகள் பற்றி எழுதுக. மின்னணு கழிவுகள் நூற்றுக்கணக்கான பொருள்களை கொண்டுள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை நச்சு பொருள்களாகும். 40 மில்லியன் டன் மின்னணு கழிவுகள் உலகம் முழுவதும் ஆண்டுதோறும் வெளியிடப்படுகின்றன. நச்சு கழிவுகளில் 70% மின்னணு கழிவுகள் ஆகும். தமிழ்நாட்டு அறிவியலாளர்களை குறிப்பிடுக. தமிழ்நாட்டு அறிவியலாளர் யார்? முனைவர் MS Swaminathan. அடுத்து வெங்கட்ராமன் ராதாகிருஷ்ணன், முனைவர் APJ Abdul Kalam, sir CV Raman. அடுத்து விரிவான விடை தருக. பல்வேறு வகையான வீட்டு கழிவுகளை பற்றி எழுதுக. வீட்டு கழிவுகள் வகைகள் அதனுடைய எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. உயிரியல் கழிவுகள், நச்சு கழிவுகள், மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவுகள், திண்ம கழிவுகள், மின்னணு கழிவுகள். இப்போ உயிரியல் கழிவுகள்னால் என்ன? அது மக்கும் தன்மையுடையவை. அது எல்லாமே நம்ம சமையலறை கழிவுகள், காய்கறிகள், இலைகள், பூக்கள், பழங்கள். நச்சு கழிவுகள்னால் பழைய மருந்துகள், பல்பு, வண்ணங்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், மின்கலன்கள். மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவுகள்னால் காகிதம், கண்ணாடி, உலோகங்கள், நெகிழிகள். இதுதான் பழைய இரும்பு கடைக்காரவங்க வாங்குவாங்கள்ல, அது பூரா. அடுத்து திண்ம கழிவுகள்னால் இரத்த கறை மற்றும் பிற உடல் திரவங்கள் படிந்த துணிகள். மின்னணு கழிவுகள்னால் கணினி பாகங்கள், மின்னணு சாதனங்கள், அலைபேசி பாகங்கள், சிபிஎல் பல்புகள், சிஎஃப்எல் பல்புகள். இதெல்லாம் வந்து என்னது? மின்னணு கழிவுகள். இதுதான் அதிகமாக இருக்குன்னு சொல்லி முதல் கேள்வியில் பார்த்தோம்ல. அடுத்து வீட்டு கழிவுகளை அகற்றுவதற்கான தேவைகளை விளக்குக. வீட்டில் ஏன் கழிவுகளை அகற்றணும்? அல்ல அகற்றலைன்னு வச்சுக்கோங்களே, நம்ம வீடு குப்பையாயிரும். குப்பை மேடெல்லாம் பார்த்துருக்கீங்களா? ஊருக்கு புறம்ப ஒரு ஏரியாவில் கார்பரேஷன்காரவங்க லாரியில் கொண்டே கொட்டி போட்டிருப்பாங்க. அதுபோல் நம்ம வீட்டில் குப்பையை அகற்றலைன்னா வீட்டில் கிருமிகள் வந்துடும். இப்போ பாருங்கள், வீட்டு கழிவுகளை அகற்றுவதன் தேவைகளை விளக்குக. நீர் மாசுபாடு, காற்று மாசுபாடு மற்றும் நில மாசுபாடு ஆகியவற்றை கட்டுப்படுத்தலாம். காடுகள், கனிமங்கள் மற்றும் நீர் ஆகிய சுற்றுப்புற ஆதாரங்களை பாதுகாக்க முறையான கழிவுகள் நீக்கம் அவசியம். தொற்று நோய்கள் பரவுகளை கட்டுப்படுத்தலாம். கழிவுகளை மறுசுழற்சி செய்து நமக்கு தேவையான பிற பொருள்களை பெற முடியும். இதனால் நம்ம குப்பைகளை என்ன செய்யணும்? அகற்றணும்.
அடுத்து, உனது பள்ளி வளாகத்தில் காணப்படும் கழிவுகளை நீ எவ்வாறு அகற்றுவாய்? மக்கும் கழிவுகள், மக்காத கழிவுகள் என கழிவுகளை பிரித்து அதற்கென வைக்கப்பட்ட பெட்டிகளில் முறையாக போட வேண்டும். பள்ளியில் வெளியேற்றப்படும் உணவு கழிவுகளை சேகரித்து கால்நடைகளுக்கு உணவாக வழங்கலாம். வேஸ்ட் பண்ணக்கூடாது சாப்பாட்டெல்லாம். சின்ன சின்ன கழிவுகள் இருக்கிறத தோல்கள்லாம் இருக்கும்ல, கத்திரிக்காய் தோல், முருங்கைக்காய் சக்கை, அந்த மாதிரி உள்ளதெல்லாம் அதை போட்டு எங்கே கொண்டு போய் கொடுக்கலாம், கால்நடைகளுக்கு உணவு வழங்கலாம். உயிரியல் கழிவுகளை உரங்களாக மாற்ற வேண்டும். கழிவுப் பொருட்களை கண்ட இடங்களில் போடக்கூடாது. அவற்றை குப்பை தொட்டியில் சேகரித்து முறையாக அகற்ற வேண்டும். இவ்வாறு செஞ்சால் நம்ம சுற்றுப்புறத்தை என்ன செய்யலாம், சுத்தமாக வச்சுக்கலாம். அறிவியல் இல்லை என்றால் உலகமே இல்லை. அறிவியல் கண்டுபிடிப்புகளால் தான் இன்று உலகம் உள்ளங்கைக்குள் சுருங்கிவிட்டது என்று சொல்லலாம். அந்த அறிவியலில் அன்றாட வாழ்வில் நாம் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அறிவியலின் உதவி அளப்பரியது. ஓகே குட்டீஸ், நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா கேள்வி பதிலை படிங்க. கல்வி தான் ஒரு மனிதனை உயர்த்தும். அதனால் அறிவியல் ரொம்ப முக்கியம். அறிவியல் நிகழ்வுகளையெல்லாம் நல்லா கவனமாக கேளுங்க, நல்லா படிங்க. வாழ்க்கையில் முன்னேற வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி. பாய் பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.